நந்தபாலன், முன்னாள் மாவட்ட ஆளுநர். நீரின்றி அமையாது உலகம் அப்படின்னு சொல்லுவாங்க. வாழ்க்கைக்கு மிக முக்கியமானது எதுன்னு பார்த்தீங்கன்னா நீர் தான். மழை இல்லைன்னா ஒன்றுமே நடக்காது. விவசாயத்துக்கும் சரி, பொதுமக்கள் குடிப்பதற்கும் சரி, நீர் மிக மிக அவசியம். அந்த விதத்தில் இன்றைக்கு பற்றாக்குறையான இந்த மழைநீரை வரவேற்பதற்காக அரிமா மாவட்டத்தின் சார்பாக இந்த வேலையை நடத்தியிருக்கின்றோம். நிச்சயமாக ஆண்டவன் அருளாலே மழை நிறைய பொழியும்,
நாடு செழிக்கும்,
நாடு செழிக்கும் என்று நாங்கள் விரும்புகிறோம்.
அது மட்டும் இல்லை.
யானை தேவ தேவனை செழுங்கடல் வளரும் கங்கை.
மூவிரு முகங்கள் போற்றி, முகமொழிகிறனை போற்றி, ஏவரம் துதிக்கிறிந்து ஈரார் தோள் போற்றி, செவ்வேல் மலர் பாதம் போற்றி போற்றி, பொங்கரவானின் பாதம் போற்றி போற்றி, புண்ணியனின் பாதம் போற்றி போற்றி, அங்கமனத்தை நூல் காண அருள்வானின் பாதம் போற்றி போற்றி, திருப்பாதம் போற்றி போற்றி, திருமூலட்டானனே போற்றி போற்றி, குருமலர் கிரிமலர் கும்பலே போற்றி, உத்தரதிருத்தோள் போற்றி, கருமுருவதிலே போற்றி, கவனிற்கு வாழ் கலசம் போற்றி, இருமணம் எடுத்தான் அகேற்கினி பிராட்டி அருள்நெறி போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.
எழிலார்ந்த கோலத்திலே வீற்றிருந்து அருள்பாலிக்கக்கூடிய எல்லாம் வல்ல விநாயகப் பெருமானுடைய திருச்செவிக்கும் மழைகளின் அதிபதியாக இருக்கக்கூடிய வருண பகவானினுடைய திருச்செவிக்குமாக ஐம்பெரும் புராணங்கள் என்று சொல்லக்கூடிய தமிழ் மறை பாமாலைகள் விண்ணப்பம் செய்யப்படுகிறது. முதலாவதாக பூவாரம் பல புனைந்து போற்றி புராதனர்க்கு நாவார தேவாரம் நனிசிறக்கப்பாடிய திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் என்று சொல்லக்கூடிய தமிழ்மறை தேவார மூவர் முதலிகள் அருளி செய்த முதல் 7 திருமுறைகளிலே இருந்து ஒரு அருட்பாடல் எல்லாம் வல்ல இறைமக்களினுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது. மலைமகள் கண்டு மருவே வான்கலந்த மாணிக்க வாசகனின் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கால் நற்கரும்பஞ்சாற்றினிலே தேன் கலந்து ஊன் கலருமானே தன்னுடைய கைப்பட எழுதிய நூல் திருவாசகம். அந்த வகையிலே மாணிக்க வாசகர் அருளி செய்த திருவாசகத்திலே இருந்து ஒரு அருட்பாடல் எல்லாம் அல்ல இறைவனுடைய திருச்செவிக்கு விண்ணப்பம் செய்யப்படுகிறது.
தானரும்பி விதிர் விதித்து உந்துரையாட்களக்கு என் கை. நிறைவாக உலக வாழ்த்து. வான்முகில் வழாது பெய்க. எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவடிக்கு கீழாக நாம் அனைவரின் சார்பாகவும் திருவடி விண்ணப்பம் என்று சொல்லக்கூடிய வேண்டுதல் விண்ணப்பத்தினை
பாதத்தின் ஒருமுகமாக எழுந்தருளியிருக்கும் முதல் குமாரனாக விநாயகப் பெருமானே, உன் பொன்னார் கமலபாதங்களை தண்டமிட்டு இணைந்து வணங்குகிறேன். நாங்கள் செய்யும் வழிபாடு அனைத்தையும் உன்னருளால் ஞான விநாயகனாக எழுந்தருளி எங்களுக்கு வேண்டிய தந்தை தன் திருவருளையும் உலகுக்கே தன்னை வலம் வந்து தாயந்தையரை வலம் வந்து கனிபெற்ற தன் திருவருளை பெற்ற முக்கனி விநாயகர் அருள்பாலித்து அடியேனுடைய சிறிய காணிக்கை பெரிய காணிக்கையாய் ஏற்று அருளுமாறு வேண்டுகிறேன்.
அப்படியே.
ஓம் கவசம் போற்றி, ஓம் ஈசானமூர்த்தியே போற்றி, ஓம் தத்புருஷமூர்த்தியே போற்றி, ஓம் அகோரமூர்த்தியே போற்றி, ஓம் வாமதேவமூர்த்தியே போற்றி, ஓம் சத்யோஜாதமூர்த்தியே போற்றி போற்றி, ஓம் சாந்திகளையே போற்றி, ஓம் சாந்தி அதிபர்களையே போற்றி.